ஓரினச் சேர்க்கை மிகப்பெரிய பாவம் என்று இந்தியர்கள் நாம் அறிந்திருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள். ஆனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சபைகளிலேயே இந்த மாதிரியான ஓரினச் சேர்க்கை திருமணங்கள் தேவனுடைய முன்னணியிலேயே நடத்தப்படுவதாக அறிவிக்கப்படுகின்றன. நிறைய சபைகள் ஓரினச் சேர்க்கையை ஊக்குவிக்கக்கூடியவைகளாக இருக்கின்றன. ஏன் அப்படி செய்கிறார்கள்? இவங்களுக்கு பைபிள் இருக்கக்கூடிய இந்த வசனம் எல்லாம் தெரியவில்லையா? இதை குறித்ததான ஆராய்ச்சிகள், கேள்விகள் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இதை பற்றி பேசிட்டாங்க. ஆனாலும் கூட ஆங்காங்கு சபைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாவத்தில் வீழ்ந்து கொண்டு இருக்கின்றன.
ஓரின சேர்க்கையாளரை தேவன் தான் அப்படி படைத்தாரா அப்படின்னு கேட்குறாரு திருப்பூர் சாலமன். இப்போ திருநங்கைகள் இருக்காங்க. திருநங்கைகள் அவங்க முதல்ல வந்து ஒரு பையனாகவே பிறகுறாங்க, இடையில ஆண்களாக பெண்களாக மாறுறாங்க, பெண்கள் வந்து ஆண்களாக மாறுறாங்க. இந்த மாதிரி நடுவில் மாற்றம் ஏற்படுது. வேறு இந்த திருநங்கைகள் வளர்ந்து வரும்போது தான் அவர்களுக்குள்ள ஹார்மோன் மாற்றம் ஏற்பட்டு ஒரு ஆண்மை குறைந்து பெண்மை அதிகரிக்குது. அப்போது அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் ஆகுது, மற்றபடி பெண்ணை போல அலங்கரித்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நடுவில் தான் வந்து இதெல்லாம் நடைபெறுது. பிறக்கும் போதே யாரும் திருநங்கைகளாக பிறக்கிறது கிடையாது அதிகபட்சம். அது மாதிரி இந்த ஓரின சேர்க்கை எப்படி தான் அது நடுவில் வந்து ஹார்மோனுடைய வளர்ச்சியுடைய மாற்றத்தால் அப்படி மாறிடுறாங்க. அவங்களுடைய பாலின ஈர்ப்பு, ஆண்கள் ஆண்களை விரும்புவது, பெண்கள் பெண்களை விரும்புவது, அவருடைய அது அவர் தனிப்பட்ட விருப்பம். அதெல்லாம் வந்து அது பெரிய குற்றம், அது ஒரு பாவம். அமெரிக்கா வந்து இது ஆதரிக்குது, அமெரிக்காவில் பெரிய ஊர்வலம்லாம் நடக்குது, இதை ஆதரிச்சு அப்படின்னு திருப்பூர் சாலமன் அலறாரு, ஆதங்கப்படுறாரு. ஏங்க, ஊர் உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஒரு கணவன் மனைவியிட எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றிலாம் இவர் கவலை கிடையாது. அந்த கணவன் மனைவி சரியான விதத்தில் வாழ்கிறாங்களா, உடலோடு உறவு உயிரோடு ஒன்றி இருக்கிறாங்களா, அந்த உடல் இல்லாத வீட்டிலலாம் எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, அதை பற்றிலாம் இவர் கவலை கிடையாது. அங்கே ஓரின சேர்க்கையாளர் ஒன்றா சேர்த்துறாங்க, ஆண் ஆணை ஒன்றா சேர்த்துறாங்க, பெண்ணு பெண்ணை ஒன்றா சேர்த்துறாங்க அப்படின்னு ஒரு கலங்கி திகைக்கிறார். ஐயா திருப்பூர் சாலமன், உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். முதல்ல பைபிள் இருந்து சரியான ஒரு விளக்கத்தை கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் தலையிடாதீங்க. அது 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 அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய உணர்ச்சி சார்ந்தது அதெல்லாம். இப்போ ஆணை ஆணை திருமணம் பண்ணிக்கிறாங்க, ரைட்டு பண்ணிக்கிட்டோம். அவங்க என்ன நடு ரோட்லேயே உடலுறவு கொள்ள போகிறாங்க? இல்லையே, ரீசெண்டாக நடக்கிறாங்க. மறுவிடத்தில் அவங்களுடைய சுகத்தை துக்கத்தை பகிர்ந்துக்க போகிறாங்க. அதே மாதிரி பெண்ணும் பெண்ணும் யாரும் நடு ரோட்டில் வந்து இது மாதிரிலாம் செய்யறது கிடையாது. பொது இடத்துல யாரும் அந்த மாதிரி அத்துமீறது கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஆணு ஆணு திருமணம் பண்ணிக்கல, பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை ஐயா திருப்பூர் சாலமனே? இந்த மாதிரி இந்த வாழ்வியலை சரியாக புரிஞ்சிக்கங்க, சத்தியத்தை பைபிளை சரியாக புரிஞ்சிக்கங்க, அது என்ன சொல்லுது அப்படின்றத சரியாக புரிஞ்சிக்குங்க. அதை விட்டுட்டு ஓரின சேர்க்கையாளரை தேவன் அப்படி தான் படைத்தாரா? யாருமே அது அப்படி படைக்கிறது கிடையாது. நடுவில் ஹார்மோனுடைய கோளாறால் அப்படி படித்து மாறி போகுது. அது அது அவங்க உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்கிறாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட வந்து காசு கேட்குறாங்களா? எங்களுடைய குடும்பத்தை நடத்துறதுக்கு நீங்கள் ஐயா நாங்கள் ஓரின சேர்க்கையாளர் எங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணினோம், எங்களுக்கு நீங்கள் பண உதவி கொடுத்து உதவுங்க, எங்களுக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு உங்களை திருப்பூர் சாலமன்ட்டு வந்து கேட்டாங்களா? அவங்க வருமானம் உண்டு, அவங்களுடைய சுகம் உண்டு, துக்கம் உண்டு, அவங்க எப்படியாவது வாழ்ந்துட்டு போகிறாங்க. என்ன அது அவங்களுடைய சுய விருப்பம், சொந்த விருப்பம். அதில் போய் தலையிட்டு ஒரு அமெரிக்கா ஆதரிக்குதுன்னா அமெரிக்கா வந்து அமெரிக்காவை பார்த்து எத்தனையோ விதத்தில் நம்ம மாறி போயிருக்கோம். வெளிநாட்டு பழக்கத்தில் தான் நம்ம இப்போ வாழ்ந்துன்னு இருக்கோம். வேட்டி கட்டிட்டு இருந்தோம், பேண்ட்டு போட்டு சட்டை போட்டு ஃபுல் கை போட்டு டை கட்டிட்டு ஷூ போட்டு ஒரு அதில் போயிட்டு வந்துன்னு இருக்கோம். ஏன்னா எத்தனையோ மாற்றங்கள் அமெரிக்கா வெளிநாடுகளால். ஆனால் நீங்கள் வந்து அங்கேருந்து தான், அங்கேருந்து அமெரிக்கா லண்டன் போல இடத்துல இருந்து தான் பல மாற்றங்கள் வருது. உலகத்தில் ஏற்பட வேண்டிய மாற்றங்கள் வந்து அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு சமையல் ஆகட்டும், ஒரு டெலிஃபோன் ஆகட்டும், ஒரு அறிவியல் சாதனமாகட்டும், அங்கிருந்து தான் நமக்கு எல்லாம் தயாரித்து உலகம் முழுக்க வருது. அதெல்லாம் வரலன்னா நம்ம வந்து பழைய வாழ்க்கையை, கற்கால வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கணும். ஏன்னா இந்த கரண்ட்டெல்லாம் என்ன தமிழ்நாட்டு ஆளுங்க கண்டுபிடிச்சாங்களா, இல்லை நீங்கள் தான் கண்டுபிடிச்சிங்களா, இல்லை உங்கள் சபையார் கண்டுபிடிச்சாங்களா? இந்த கரண்ட்டு லைட்டு எல்லாம் அங்கேருந்து வந்து அதை பயன்படுத்தி நம்ம இன்றைக்கி சுக வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து, பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஆண் ஆண் திருமணம் செய்துனாங்க, பெண்ணு பெண் திருமணம் செய்துனாங்கன்றதுல நீங்கள் ஏன் ஆதங்கப்படுறீங்க, ஆத்திரப்படுறீங்க? உங்கள் அந்த விஷயத்துல உங்களுடைய அறிவை இழக்கிறீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. இந்த உலகத்தில் எத்தனையோ குழப்பங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம சரி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அது இந்த காலகட்டம். நான் சொல்லுதெல்லாம் எல்லா குழப்பத்திற்கும் காரணம் எதுவோ அந்த குழப்பத்தை எல்லாம் நம்ம களைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொல்லை கொடுக்காத போயிட்டு இருக்கணும். அவங்கவுங்களுடைய விருப்பப்பட்ட வாழ்க்கையை சரியான விதத்தில் நம்ம அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்காத வாழ்க்கையை நம்ம வாழணும். அதுக்காக தான் நான் பேசின்னு இருக்கேன். நம்முடைய ஆரோக்கியத்தை போயிட்டு அடுத்தவங்கள்ட்ட அடகு வச்சிடக்கூடாது. எப்படி அவர் ஒரு கடவுள் பேரை சொல்லி நம்முடைய ஆரோக்கியத்தை போய் திருப்பூர் சாலமன் கிட்ட அடகு வச்சிடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை அங்கே போய் உட்காந்து நம்முடைய ஆரோக்கியத்தை அங்கே அடகு வச்சிடக்கூடாது.
இப்போ நம்ம பாரு, ஜீவனுள்ள தேவன் சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் நம்ம ஜீவனே இல்லாத இன்னைக்கு தள்ளாடி தள்ளாடி நடந்துன்னு இருக்கோம். காரணம் என்ன? இந்த மாதிரி தவறான உபதேசங்கள், தவறான புரிதல்கள் இந்த பைபிள் இருந்து திருப்பூர் சாலமன் போல ஆட்கள் கொடுக்கறதுனால நமக்கு ஒரு சரீரத்திலே ஆரோக்கியம் இல்லாத, குடும்பத்திலே சந்தோஷம் இல்லாத, கணவன் மனைவியில சண்டை, பிரிவினை. எத்தனை பேர் இன்னைக்கு கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிறாங்க. இது அது இதே கிறிஸ்தவர்கள் கூட. இதெல்லாம் இவர் திருப்பூர் சாலமன் அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியாது, காதில் விழாது. இதெல்லாம் இவர் என்ன பெரிய தீர்க்கதரிசி மாதிரியோ, அவங்க சர்ச்சை பிள்ளைகளை வந்து வசனம் சொல்லு அப்படின்றது மாதிரி ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை அப்படின்னு வச்சுக்கிறாரு. முதல்ல வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கைக்கு என்ன அன்றாட தேவைகள், நம்முடைய எதிர்காலத்துக்கு என்ன தேவை, நம்முடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை, நாம் இந்த உலகத்தில் சொந்த வீடு, சுக மற்ற எல்லாத்தையும் அடையிறதுக்கு என்ன வழி, அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. தைரியமாக சொல்லுங்க. என்ன அதெல்லாம் விட்டுட்டு ஓரின சேர்க்கை அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க, அவங்க திருமணம் பண்ணிக்கிற நீ ஏங்க அடிச்சுன்னு இது பண்ணுறீங்க? அவங்கள வாழ விடுங்க. எப்படி அவரவர் விருப்பத்திற்கேற்ப அவரவர் வாழட்டும். நீங்கள் வந்து குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குற ஆள் தான் நீங்கள். யார்? திருப்பூர் சாலமன் போன்றவர்கள், mohan c lazarus போன்றவர்கள் எல்லாம் யாரு? குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு செய்கிறவர்கள். வேற ஒரு வேலையை இவங்க செய்யல. குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி நம்முடைய சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆரோக்கியத்தை கெடுக்கிற ஒரே விஷயத்தை தான் இவங்க, ஒரே வேலையை தான் இவங்க எல்லாருமே செய்துன்னு இருக்காங்க. அதனால நாம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவருடைய சுக சந்தோஷத்தில் நாம் தலையிட்டு அந்த சந்தோஷத்தை நாம் கெடுக்கக்கூடாது. நம்முடைய சந்தோஷம், நாம் எப்படி சந்தோஷமா இருக்க வேண்டும், எப்படி நம்முடைய உறவுகளோடு, பிள்ளைகளோடு, கணவன் மனைவியோட எப்படி சந்தோஷமா இருக்கிறது, சமாதானமா இருக்கிறது, அதை தான் நம்ம இங்க யோசிக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள பிரிக்கிறதுக்கு நம்ம இங்க வேலை செய்யக்கூடாது. அவங்கள பிரிக்கிறதுக்கு நம்ம இங்க பேசக்கூடாது. மற்றவருடைய சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு நம்ம இங்க நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை எதிர்க்கக்கூடாது. அடுத்தவருடைய சந்தோஷத்தை நீங்க எதிர்க்கிறீங்க. உங்களுடைய சபையார், மற்றபடி உங்களுடைய போதனை கேட்கிறவங்க, இது போல கிறிஸ்தவ உபதேசத்தை கேட்கிறவுடைய மூளையை இன்னைக்கு மழுங்கடித்து திரிகிறீர்கள் சாலமன், திருப்பூர் சாலமன் போன்றவர்கள். எனவே எல்லாவற்றிலையும் குழப்பம், எல்லாத்திலையும் குழப்பம். எந்த விஷயத்திலையாவது ஒரு தெளிவு இருக்குதா? ஒன்றும் கிடையாது, எல்லாத்திலையும் குழப்பம். இன்னைக்கு கிறிஸ்துவ குழம்பி போயிருக்காங்க. இந்த சர்ச்சு, அந்த சர்ச்சு, இந்த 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 பிரிவு, அந்த பிரிவு, பெந்தேகோஸ்து, நான் சிஎஸ்ஐ, நான் ஆர்சி, நான் சால்வேஷன் ஆர்மி, இந்த மாதிரி பல பிரிவுகள் நமக்கு கேள்விப்படாத பிரிவெல்லாம் கிடக்குது இன்னும் உலகத்தில். இந்த மாதிரி எந்த இடத்துலையாவது ஒரு சரியான புரிதல் இருக்குதா பைபிளை பற்றி, வாழ்க்கை குறித்து? ஒன்றும் கிடையாது. எல்லாரும் குழப்பவாதிகள் தான். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.